Hi friends, welcome to Vimalan's Educational World. இன்றைக்கி நம்ம வில்வம் பழமோட ஜூஸ் போடுறது எப்படின்னு பார்க்கலாம். ஏற்கனவே போட்ட வீடியோட டீட்டெயில்டு வீடியோ தான். அதில் சொல்லாத கொஞ்சம் டிப்ஸ்லாம் இதில் சொல்லியிருப்பேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதை இதோட ஓடை கொஞ்சம் நல்லா உடச்சிக்கோங்க. நல்லா உடச்சிக்கிட்டு இப்படி எடுத்திங்கன்னா உங்களுக்கு இது ஓப்பன் ஆகிடும். இப்போது நம்ம ஸ்பூனை வச்சு இதை எடுக்கலாம். நல்லா எடுத்துக்கிட்டுங்க, பவுலில் போட்டுக்கலாம். அடுத்து இது இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சொலை மாதிரி இருக்கும், சென்டரில் இருக்கா. இதை நீங்கள் ஜூஸில் போட்டிங்கன்னா கசக்கும். ஸோ அதை பார்த்து கரெக்டாக போடுங்க. அந்த இதை மட்டும் பார்த்து மெதுவாக எடுங்க. உள்ளே இருந்ததோ இந்த மாதிரி ஜெல்லு வரும். அந்த ஜெல்லை போட்டிங்கன்னா உங்களுக்கு கசக்கும். ஸோ இந்த மாதிரி ஜெல்லு வந்தால் இந்த மாதிரி பக்கத்தில் தண்ணி வச்சு அதை கழுவிக்கோங்க. கழுவிட்டு அதுக்கப்புறம் திரும்ப எடுங்க. நல்லா இப்படி எடுத்துட்டு இந்த சென்டரில் இருக்கிறத எடுத்திங்கன்னா ஓரத்தில் அந்த இது சதை இருக்கும், அதை மட்டும் எடுங்க. அதை மட்டும் எடுத்துட்டு மீதியெல்லாம் தூக்கி போட்டுருங்க, அது வேஸ்ட்டு தான். இப்போது இதில் வந்து மீதி இதெல்லாம் ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் எடுத்துடலாம். இதில் இருக்க ஓரத்தில் இருக்க எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி மீதி இருக்க எல்லாத்துலேயும் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மாதிரி இருக்க இந்த விதையை நீங்கள் எங்கேயாவது போட்டிங்கன்னா அங்கேருந்து வில்வ மரம் வரும். இதை நீங்கள் ஜூஸில் போட்டிங்கன்னா உங்களுக்கு கசப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் இதை ஜூஸில் போடாதீங்க. அட் இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த இதில் நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம்.
இப்போது நம்ம அரைக்கும்போது தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அரைக்கும்போதே இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இப்போது நம்ம அரைச்சிக்கலாம். இது கூட திரும்ப கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போது நம்ம அரைச்ச இதை இப்படி தான் நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இதை நம்ம வடிகட்டிக்கலாம். வடிகட்டினதும் இல்லை இந்த மாதிரி சக்கை வரும், அதை அப்படியே தூக்கி போட்டுருங்க. இப்போது ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம டம்ளரில் ஊற்றி குடிக்கலாம். அவ்வளோதான், வில்வம் ஜூஸ் ரெடி. இந்த வெயிலுக்கு இதை குடித்தா இதமாக இருக்கும். அதே மாதிரி வயிறு புண்ணில் இருந்தால் சரியாயிடும். Thank you. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.